கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துடைய ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த காணொலியை மறுபடியும் உங்கள் முன்னாலே கொண்டு வந் வரும்படி செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உதவி செய்த, ஒத்தாசை செய்த, கொடுத்த, ஜெபித்த அனைத்து அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மனமார வாழ்த்துக்கள். இப்பொழுது நான் வந்து மறுசீரமைப்பை குறித்து சில காரியங்களை பேசி கொண்டு வருகிறோம் தொடர்ச்சியாக. இன்றைக்கும் பாருங்க, இந்த மறுசீரமைப்பில் பழைய மனுஷனுடைய காரியங்களில் கொஞ்சம் செயல்பாடுகள் வித்தியாசமாக இருக்கிறதை குறித்து வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. களைந்து போடுங்கள். எதை களைந்து போடணுமா? முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளால் கெட்டு போகிற பழைய மனுஷனை களைந்து போடுங்கள் அப்படின்றார். அப்ப முந்தின நடக்கை அப்படின்னு சொன்னா அந்த நடக்கை எங்க ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியில ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில தான் அது உருவாச்சு. ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனை தன்னுடைய சாயலாக தன்னுடைய ரூபத்தின்படி உண்டாக்கினார். ஆணும் பெண்ணுமாய் உண்டாக்கினார். உண்டாக்கப்பட்டவர்கள் உண்டாக்கப்பட்டவரோடு கூட பேசி உறவுல இருப்பதற்காகத்தான் அந்த குடும்ப உறவை ஏற்படுத்தினார். முதல் குடும்பம் பரலோகத்தில் இருக்கிறது, ரெண்டாவது குடும்பம் பூமியில. தன்னை போல தன்னுடைய சாயலாக உருவாக்கப்பட்ட ஒரு குடும்பம். அந்த குடும்ப உறவுக்குள்ள ஆதாம், ஏவாள், கர்த்தர் இந்த மூன்று வரை தவிர வேறு உறவுகள் உள்ளே வரக்கூடாது என்பதுதான் தேவனுடைய மிகப்பெரியதான காரியம். அதனால்தான் அவர் வந்து ஏதேனில் கொண்டு வந்து வைத்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். இப்ப மனுஷன் தனியாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணை உண்டாக்குவேன் என்று ஏவாளை உண்டாக்கி ஏவாள்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, ஆதாம் ஆகிய மனிதன் தனியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், நீ அவளோ அவனோடு பேசி பழகி உறவிலே இருந்து செயல்படு என்று சொல்லி ஆதாமுக்கு ஏவாளை கொடுத்தார். இந்த ஏவாள் ஆரம்ப காலத்தில் நல்லதான் போச்சு.
இப்போ பொதுவாகவே திருமண காரியத்தில் பாருங்கள், திருமணம் நடந்த உடனே நல்லா போகும், அன்பாக இருக்கும். கணவன் மனைவியை நேசிக்க, மனைவி கணவனை நேசிக்க, அவங்களோட பேச, நேரத்தை செலவிட, இப்படியே போயிட்டுருக்கோம். சில காலங்கள் போகும்பொழுது, சில நாட்கள் போகும்பொழுது அந்த வாழ்க்கையில் வந்து சில பிசிறுகள் உள்ள வரும். மனசாட்சியில் வரும், ஆவியில் வராது, ஆத்மாவில் தான் வரும். ஆத்மாவில் ஏற்படுற குழப்பங்கள் இருக்குல்ல, அந்த குழப்பத்தை இருவரும் உட்கார்ந்து சரி செய்தாச்சுன்னா அந்த பிரச்சனை அதோட தீர்ந்து போயிடும். சரி செய்யா விடாதபடிக்குத்தான் அந்த மனசானது அப்படி உள்ளுக்குள்ளே ஒரு வைராக்கியத்தை உள்ள வைக்கும், உள்ளுக்குள்ளே ஒரு வைராக்கியத்தை வைக்கும். அந்த வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நடக்கையில் வந்து அது சரி இருக்காது. நேற்றைய போல என் புருஷன் இன்னைக்கு இல்லையே, நேற்றைய போல என் மனைவி இன்னைக்கு இல்லையே, முகநாடி வேறுபட்டிருக்குதேன்னு சொல்லி மனசுக்குள்ளே வச்சுக்கிடுவாங்களே தவிர பேச மாட்டாங்க. அதான் பிரச்சனையே. பேசணுங்க, மனித வாழ்க்கையில் பேசுவதான் உறவு. பேசாமல் இருந்து நீங்கள் லட்சக்கணக்கான பணத்தை கொண்டு சம்பாத்தியம் பண்ணி உங்கள் மனைவிட்ட கொடுத்தாலும் அந்த மனைவிக்கு அது சந்தோஷத்தை உண்டாக்காது. என்ன சந்தோஷம்? தன் கணவன் தன்னோடு பேசணும், தன் மனைவி தன்னோடு கூட பேசணும். அந்த உறவில் இருப்பதுக்கு பேர் தான் குடும்பம், வாழ்க்கை. இந்த குடும்ப உறவை கர்த்தர் எப்படி அழகாக நேர்த்தியாக நடத்தினார் பாருங்களேன். அப்போ அப்படி நேர்த்தியாக நடத்துகிற காலத்தில் ஆதாமோடும் கூட பேசுகிறார், நீங்கள் இந்த இந்த தோட்டத்தில் இருக்கிற சகல விருட்சத்தின் கனியை புசிக்கலாம், சுயாதீனம். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அது நிபந்தனை. சுயாதீனம் ஒரு பக்கம் இருக்கிறது, நிபந்தனை ஒரு பக்கம் இருக்கிறது. நிபந்தனைக்குட்பட்டு வாழ்த்தால் வாழ்ந்தால் சுயாதீனம் உங்களுக்கு நன்மையை கொண்டு வரும், எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம். ஆனால் நிபந்தனையை மாற்றும் போது எல்லாமே மாற்றப்படுகிறது. அதனால தான் ஏதேனில் அந்த உறவில் தேவனுக்கும் மனுஷனுக்கும் ஏற்பட்ட ஒரு பிரிவு பெரிய பிரச்சனை உண்டாகிட்டு. சரிங்களா? அதனால் காணொலி கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.